எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே, வணக்கம். என் மாணாக்கர்களே, வணக்கம். இன்று உங்களுக்கு ஒரு அதிசயமான நல்ல ஒரு பதிவினை உங்களுக்கு நான் கொடுக்க போகிற மக்களே, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, பிரமேகம் சில பேர்களுக்கு ஆறாத புண்கள் இருக்கிறது அல்லவா? அந்த ஆறாத புண்கள் ஆற்று வர்றதற்காக நல்ல ஒரு அருமையான புண்ணு ஆறுறதுக்கு நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மெடிசன் உண்டு. அது ரொம்ப ஒரு அருமையான பழைய காலத்து ஒரு பெரிய ஒரு மருந்து. நாங்கள் சாதாரணமாக இந்த புண்ணு ஒன்று ஆறவே இல்லை, ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். இது எவ்வளோ நாளாகப்பா இது ஆறலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து காட்டில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழல்கள் கிடைத்தது எங்களுக்கு. ஒரு நாள் அவங்களோட அந்த மலைவாசியோடு நாங்கள் நல்லா பழகிட்டோம். பழகின உடனே எங்களை போயிட்டுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்களை சின்ன சின்னதாக அப்படியே ஒரு பரணைகள் கட்டி பரணை மேலே தான் அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க மாணாக்கர்களே. அப்போ நாங்கள் நண்பர்களோடு அங்கே நாங்கள் போயிருந்தோம். ஒரு 3 பேர்கள் போயிருந்தோம். அப்படி போகும்பொழுது என்ன ஒருத்தருக்கு வரையும் அந்த காலில் புண்ணு ஆறாமலே இருந்தது. முட்டி காலில் என்ன காலில் முட்டியில் காயமாக இருக்குது. அவருக்கு ஏதோ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சர்க்கரைகள்லாம் இருந்தது. அதனால் ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக அந்த புண்ணு ஆறவில்லை என்று அவர் சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சமாச்சாரமே இல்லை. அன்றைக்கி அதில் அங்கே இருந்தவங்களில் பகலில் கீழே இருப்பாங்க, நிறையா அங்கே தீகளை போட்டு நிறையா அதை கொளுத்திட்டு அங்கே இருப்பாங்க. இல்லைன்னா அப்புறம் வந்து ராத்திரி ஆகிட்டாக்க மேலே ஒரு பரணை மாதிரி வீடு மாதிரி கட்டியிருப்பாங்க. அதில் தான் தங்கியிருந்து இப்படி எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்களும் அங்கே மேலே போய் தங்கிட்டோம். அப்போது அந்த நேரத்தில் அவங்க கேட்டிருந்தாங்க. அங்கே தங்கி இருக்கும் பொழுது வந்து ஒரு பெண்ணு வந்து மாதவிடாய் இருந்தது. அந்த மாதவிடாய் துணியை நல்லா சட்டியில் போட்டு நன்றாக அதை கருக்கி அதை கொண்டுட்டு வந்து அதை எடுத்து இதுதான் சொல்லிவிட்டு ஓப்பனாக என்னங்கன்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து கட்டுங்க, அதை மேலே தூவி விட்டுட்டு அந்த சாம்பலையும் அந்த கறியும் போட்டுட்டு அழகாக கட்டியாச்சுங்க. 3 நாளையில் ஆறி போச்சு. பெரிய அருமையான ஒரு மருந்து. இவ்வளோ காலமாக என்னுடைய மனசிலே தான் இருந்தது. அந்த மனசில் இருந்ததை உங்களுக்கு வந்து இப்போது தெளிவாக நான் சொல்லிட்டேன் மாணாக்கர்களே. இதை நீங்கள் வந்து இது சிறப்பாக அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு இந்த மருந்தை வந்து சொல்லியிருக்கேன். பெண்களுடைய மாதவிடாய் கோளாறுகளிலே ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் தீட்டு சீலை இருக்கு இல்லையா, அந்த மாதவிடாய் அந்த தீட்டு சீலையை நீங்கள் அதை கொண்டுகிட்டு வந்து அது சிறப்பாக அப்படியே போட்டு அது சட்டியில் போட்டு வறுத்தோ அல்ல கொளுத்தி காஞ்சிருந்தால் கொளுத்துனா சாம்பல் ஆகிடும். சட்டியில் போட்டு அதை எடுத்து அந்த ஆறாத புண் மேலே அந்த சாம்பலை எடுத்து தூவிட்டிங்கன்னா உடனடியாக ஆறிவிடும். இது கைகண்ட ஒரு மருந்து. இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு யாருக்குமே இதை நான் சொல்லவில்லை மாணாக்கர்களே. இதை வந்து நான் உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்கிறேங்க. அந்த வேலையில் இதை நீங்கள் வந்து செய்து பாருங்கள். இந்த மாதவிடாய் அந்த தூர சீலைக்கு அவ்வளோ பெரிய ஒரு வாலிஃபிகேஷன், அவ்வளோ பெரிய பெரிய ஒரு மருந்தாக அதை பயன்பட்டு சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அது ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமாக ஆகிவிட்டது மக்களே. நல்ல ஒரு மருந்து இது. அதை நீங்கள் வந்து இது வந்து அவரை பார்க்கும்போது சித்தர்களுடைய மருத்துவத்திலேயும் அது இருக்குது. அதை நாங்கள் பார்த்து ஆராய்ஞ்சி சிறப்பாக எடுத்து அதை நாங்கள் பார்த்தோம். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அது அந்த காட்டுவாசிகள் அதை சிறப்பாக அதை செய்துட்டு வர்றாங்க, அதை அனுபவிச்சுட்டு வர்றாங்க மக்களே. நீங்கள் வந்து மாதவிடாய் அந்த தூர சீலையை மாத்திரம் எடுத்துகிட்டு வந்து அதை கொளுத்தி சாம்பலாக்கி அந்த சாம்பலை நீங்கள் வந்து இந்த காயத்து மேலே போட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும். அப்படியே அதை கட்டு கட்டிட்டுங்க போதும். அதில் கொஞ்சம் எண்ணெயிலே கூட குழச்சி கூட தடவிடலாம். தேங்காய் எண்ணெயில் அதை குழச்சி கூட தடவிடலாம். இந்த புண்ணு உடனடியாக ஆறிவிடும் மக்களே, மாணாக்கர்களே. நல்ல ஒரு அரிய மருந்து. நன்றி, வணக்கம்.